எல்லாருக்கும் வணக்கம். சார் சொன்ன மாதிரி எலெக்ஷன் டைம்ல எங்க முன்னாடி இவ்வளோ மைக் இவ்வளோ கேமரா இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு இங்க நடக்கிற இந்த விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான நல்ல விஷயம் இன்னைக்கு. ஸோ நான் இந்த இடத்துல இங்க நிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு முடிவு நான் எடுக்கும்போது நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் ஒரு எயிட்டி பர்சன்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருந்தது, அட்வைஸ் தான் இருந்தது. இருந்தாலும் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவிட்டியை தான் நான் நிறையவே எடுத்துக்கிட்டேன் என் மனசுல. இன்னைக்கு அதுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் எனக்கு கிடைச்சதுன்னு தான் சொல்லணும். இது ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு முடிவு தான் இந்த பேரியாட்ரிக் அப்படிங்கிறது. டாக்டர் இப்போ பேசும்போது நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அந்த ஒபிசிட்டி, அந்த குண்டா இருக்கிறது, எவ்வளோதான் நம்ம வந்து எடை குறையணும்னு நினச்சி மனசளவில் ரொம்ப தைரியமா ஸ்போர்ட்டிவா எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி, டயட் எடுத்தாலும் சரி, மாசத்துல ஒரு நாளோ இல்லை வருஷத்துல ஒரு நாளோ பிரேக் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு நாள் பிரேக்கிங் வந்து மொத்தத்தையும் பிரேக் பண்ணிடும். ஸோ அதுக்கு ஒரு ஆரோக்கியமான முறையில நம்ம இழைக்கிறது அப்படிங்கிறது தான். ஆனா அதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த மாதிரி நல்ல டாக்டர்ஸ் கிட்ட நம்ம வந்து எப்பவுமே ஆஹ் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி நம்மளுடைய சர்வைவல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். இதெல்லாம் எதுவுமே செய்யாம டாக்டர்ஸை குறை சொல்றது வந்து ஒரு பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து இந்த ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறமும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன், ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கேன். அது என்னோட யூடியூப் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்.
சிகிச்சை பற்றிய ஒரு கருத்தரங்கம், அதை பற்றி ஒரு ஃபேஷன் ஷோ, அதற்காக நம்முடைய அழகான சீஃப் கெஸ்ட் லக்ஷ்மி அவர்களும் லலிதா அவர்களும் மற்றும் நம்ம கார்த்திகேயன், பாலமுருகன் எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம். இதில் வந்து இந்த பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிறதுல வந்து பல பேருக்கு பலவிதமான ஒரு அறியாமைகள் இருக்குது. அதனால் அதை விஞ்ஞானபூர்வமாக எப்படி அப்படிங்கிறத பாலமுருகன் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு என்று இருக்கிறது என்றால் அந்த தீர்வை நாம் உணர்வு பூர்வமாக அணுகாமல் விஞ்ஞானபூர்வமாகவோ அறிவுபூர்வமாகவோ அணுகி அதனுடைய பயனை பெற்றுக்கொள்வது தான் ஒரு மருத்துவத்தில் நாங்கள் மருத்துவர்களாக நாங்கள் உங்களுக்கு மக்களுக்கும் சொல்ல விரும்புவது. அதனால் பி.எஸ்.ஜி மருத்துவமனையில் இது போன்ற எந்த விதமான ஒரு சிகிச்சைக்கும் அதற்குரிய ஒரு நல்ல ஒரு மருத்துவர்களும் அதற்குரிய ஒரு பின்பலமும் இருக்கிறது என்று சொல்கிறேன். அதனால் எல்லோரும் குண்டாக வேண்டும் அப்படிங்கிற நான் சொல்ல வரலை. உங்களுடைய ஆரோக்கியத்தை சரியான அளவு உணவு, சரியான அளவு உடற்பயிற்சி, நம்முடைய மன அழுத்தம் இல்லாத ஒரு தன்மை, நல்ல உறக்கம், இதோட நம்ம இருந்தோம்னா நமக்கு வந்து நமக்கு இந்த உடல் பருமன் பிரச்சனை வராமலே கூட நம்மளால் தடுத்துக்க முடியும். வாழ்க, வணக்கம்.
வணக்கம். ஸோ இந்த உடல் பருமன் அறுவை சிகிச்சை பற்றி ஒரு சப்போர்ட் குரூப் மீட்டிங் வந்து எஸ் எப்பவுமே ஒரு three months one six months one நாங்கள் பி.எஸ்.ஜி ஹாஸ்பிட்டல் வந்து உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்குமே எஸ் ஒரு சப்போர்ட் குரூப் மீட்டிங் நடத்துவோம். சப்போர்ட் குரூப்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எஸ் ஒருத்தருக்கு நாம மட்டும் வந்து ஓகே நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்கிறத காட்டிலும் ஒரு பத்து பேர் நம்ம நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லும் போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதை சார்ந்தது தான் இந்த ஒரு சப்போர்ட் குரூப் மீட்டிங். சரி, நாங்கள் சர்ஜரி பண்ணவங்க எல்லாம் லைக் இரநூறு கிலோ, இரநூத்தம்பது கிலோ இல்லை முந்நூறு கிலோ இருந்து இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் எல்லாத்துக்கும் சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எஸ் ஒரு ரீஹாபிலிட்டேஷன், ஒரு சப்போர்ட் குரூப் தேவைப்படுற மாதிரி ஒரு மோட்டிவேஷனுக்காக இந்த ஒரு ஃபேஷன் ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். இந்த ஃபேஷன் ஷோவில் ஒருத்தருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கெயின் பண்ணுறதுக்கு எஸ் நம்ம ஆஹ், லக்ஷ்மி மேடம் வந்து அவங்க சர்ஜரி பண்ண அவங்க அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு சொல்லி அவங்க நாங்கள் பேஷண்ட்ஸ் கிட்ட நம்ம சொல்லி சொல்கிறது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் அவங்க விஷயத்தை ஷேர் பண்ணும்போது எஸ் மக்களாகிய நமக்கு சில விஷயங்கள் புரியும். உடல் பருமன் என்பது ஒரு நோய் தான். அந்த நோய்க்கு எப்போவுமே உணவு முறைகளும் உடற்பயிற்சியும் தாண்டி ஒருத்தர்னால வெயிட்டை கம்மி பண்ண முடியல அப்படின்னு சொல்கிற பது சொல்கிற பட்சத்தில் எஸ் டாக்டரை அணுகணும். அதுக்கு எங்கள் பி.எஸ்.ஜி ஹாஸ்பிட்டல் டிபார்ட்மெண்ட் பி.எஸ்.ஜி ஹாஸ்பிட்டலில் department and bariatric and department of bariatric and metabolic surgery எப்போவுமே அதுக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி. இந்த.